தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்பதான தலையங்கத்தில் வேதத்தை நாங்கள் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். அதிலே கள்ள போதனை, கள்ள தீர்க்க தரிசனம், கள்ள அற்புதங்கள், பிசாசுடைய தந்திரங்கள் இவைகள் என்பதாக பார்த்து கள்ள போதனைகளை பார்த்தோம். அதோடு கூட இந்த நாட்களிலும் எங்கள் மத்தியில நடக்கிறதான கள்ள போதனைகள் என்ன என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். அடுத்த கள்ள போதனை, இப்பொழுது பரலோகம் போகலாம், போய் வரலாம் என்பது கள்ள போதனை. அநேக ஊழியர்கள் தங்களை பெரியவனாக காட்டும்படியாக, தான் தேவனிடத்திலே போய் வருவதாக காட்டும்படியாக, காட்டி ஜனங்களை வஞ்சிக்கும்படியாக ஏமாற்றி ஜனங்களுடைய ஆசீர்வாதத்தில் வாழுவதற்காக சொல்லப்படுகிற காரியம்தான் இப்ப பரலோகம் போய் வரலாம், போகலாம் என்பது. யோவான் 3:13 போய் படித்து பாருங்க. அங்கே மேலே இருந்து வந்த இயேசுவை தவிர வேறு ஒருத்தரும் போகவும் முடியாது, வரவும் முடியாது என்பதாக வேதம் எங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறது. அப்படி இருக்கும்போது பரலோகம் போக முடியாது. போகலாம் என்றால் அது கள்ள போதனை, பிசாசுக்குரிய போதனை. புரிஞ்சு கொள்ளணும். ஏமாற்றுகிற காரியம். மாமிசமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதல்ல. அங்கே மேனிகளை குறித்து கதைக்கும் போது பவுல் சொல்லுகிறார், அந்தந்ததுக்கு அதற்குரிய மேனி உண்டு. அதே மாதிரி பூலோகத்துல இங்கே வாழுகிறவர்களுக்கு இங்கே இதற்கொரு மேனி, பரலோகத்தில் அதற்கு ஒரு மேனி உண்டு என்று சொல்லுகிறார். ஆவிக்குரிய சரீரம் அது இருந்தா தான் பரலோகத்திலேயே நாங்க வாழ முடியும். இதெல்லாம் பெரிய காரியங்கள், சில நிமிடங்கள்ல போதிக்க முடியாது. ஒன்று சத்தியம், பரலோகத்துக்கு யாரும் போக முடியாது, அங்கிருந்து இப்போ போய் வரவும் முடியாது. பவுல் சொல்லும்போது, நான் ஒருவனை அறிவேன், அவன் மூன்றாம் வானம் வரையும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்ற. மூன்றாம் வானம் பரலோகம் கிடையாது. அவன் மாமிசத்தில் இருந்தானா ஆவியில இருந்தானா அதுவும் தெரியாதுங்கிறாரு. அதுலேயும் அவர் தெளிவாக அது சொல்லல. அதெல்லாம் அந்த ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு பரலோகத்துக்கு போகலாம் வரலாம் என்று கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு தாங்க போய் வந்ததாக பொய் சொல்லுவது வேதத்துக்கு புறம்பானது, தேவனுக்கு விரோதமான காரியம். ஆகவே பரலோகம் எல்லாரும் போக முடியும். எப்ப நியாய தீர்ப்புக்கு பிறகு போக முடியும். நியாய தீர்ப்புக்கு போக வேணும்னா அதுக்குரிய வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும் வேதத்தின்படி. இப்படி கள்ளர்களுக்கு பின்னதாக, கள்ள போதனைகளுக்கு பின்னலாக போவோமா இருந்தா, கேட்போமா இருந்தா, அந்த இடங்களில் இருப்போமா இருந்தா நாங்களும் போக முடியாது. ஆகவே ஆவியானவர் தொடர்ந்தும் சரியான சத்தியத்துக்கு நேராக எங்களை ஒவ்வொருத்தரையும் வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக.